உலக புகழ்பெற்ற தமிழகத்தில் உள்ள முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடாகவும், அருணகிரிநாதரால் திருப்புகழ் மற்றும் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் பாடல் பெற்ற தலமான திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனிமாமலை அடிவாரத்தில் குழந்தை வேலராக மயில் வாகனத்தில் காட்சி தரும் திருஆவினன்குடி பழனி குழந்தை வேலாயுத சுவாமி குழந்தை வேலன் முருகன் தனக்கு மாம்பழம் கிடைக்காததால் தாய் தந்தையரிடம் கோபித்து முதலில் வந்து நின்ற தலம் என்பதால் பழனிமலை அடிவாரத்திலுள்ள திருஆவினன்குடி தலமே மூன்றாம் படை வீடு ஆகும். குழந்தை வேலாயுதரை மகாலட்சுமி திரு கோமாதா ஆ இனன் சூரியன் கு பூமாதேவி அக்னி டி ஆகியோர் வழிபட்டதால் இத்தலம் திருஆவினன்குடி என்று பெயர் பெற்றது. இங்கு முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால் இவருடன் வள்ளி தெய்வானை இல்லை. பழனிக்கு செல்பவர்கள் முதலில் திருஆவினன்குடியில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திலுள்ள பெரியாவுடையாரை தரிசித்துவிட்டு பின்பு பெரியநாயகியையும் அடுத்து மலையடிவாரத்தில் இருக்கும் திருவாவினன்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பே மலைக்கோவிலில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். பழனியில் முருகப்பெருமான் மூன்று கோலங்களில் அருள்பாலிக்கிறார். பெரியநாயகி கோவிலில் மயில் வாகனம் இல்லாமல் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்திலும், திருஆவினன்குடியில் மயில் மீது அமர்ந்து குழந்தை வடிவிலும், மலைக்கோவிலில் கையில் தண்டத்துடனும் காட்சி தருகிறார். ஒரே தலத்தில் இவ்வாறு முருகனின் மூன்று கோலங்களையும் தரிசிப்பது மிகவும் அபூர்வம். அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை என்று சிறப்பிக்கிறார் அருணகிரியார். இவர் பழனி திருத்தலம் பற்றி திருப்புகழில் தொன்னூறு பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். அவற்றில் பழனியை ஆவினன்குடி என்றே குறிப்பிடுகிறார். மேலும் அவர் பழனி முருகனை ஞானமூர்த்தி, ஞானநாதா, ஞானாசிரியன், ஞானஸ்வரூபன் என்றெல்லாம் அழைத்து மகிழ்கிறார். அருணகிரிநாதர் பழனி தண்டாயுதபாணியிடமிருந்து ஜபமாலை பெற்றவர். இதை ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே என்ற திருப்புகழ் சொற்றொடரிலிருந்து அறியலாம். அடிவார கோயிலில் உள்ள முருகப்பெருமானை நக்கீரர் பாடியுள்ளார். இங்கு மயில் மீது அமர்ந்து காட்சி தருகிறார் முருகன். இதை ஆதிக்கோயில் என்கிறார்கள். பழனங்கள் வயல்கள் சூழ்ந்ததால் இந்த தலம் பழனி எனப்பட்டது. திருவாவினன்குடி முருகன் கோவில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திகழ்கின்றது. இது தமிழ்நாடு மாநிலத்தில் திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இக்கோயில் குழந்தை வேலாயுத சுவாமி கோயில் என அழைக்கப்படுகிறது. சங்ககால புலவரான நக்கீரரும் பிற்காலத்தவரான அருணகிரிநாதரும் திருவாவினன்குடி முருகனை குறித்து பாடல்கள் பாடியுள்ளனர். அகத்தியர் இங்கு தவம் புரிந்து முருகனிடம் தமிழிலக்கணம் பயின்றதாக புராணங்கள் கூறுகின்றன. மூலவர் குழந்தை வேலாயுத சுவாமி. தல விருட்சம் நெல்லி மரம். தல தீர்த்தம் சண்முக நதி. புராண பெயர் திருஆவினன்குடி. ஊர் பழனி மாவட்டம், திண்டுக்கல் மாநிலம், தமிழ்நாடு. பாடியவர்கள் அகத்தியர், ஒளவையார், நக்கீரர், சிகண்டி முனிவர், அருணகிரிநாதர், கச்சியப்பர், பொய்யாமொழி புலவர், முருகம்மை, மாம்பழ கவிச்சிங்க நாவலர், பகழிக்கூத்தர், சாதுசாமிகள், பாம்பன் சாமிகள், வள்ளிமலை சுவாமிகள் உட்பட நூற்றுக்கு மேற்பட்டோர் பாடிய திருத்தலம் இது.
நக்கீரர் திருமுருகாற்றுப்படை சீரை தைய உடுக்கையர் சீரோடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர் மாசு அற இமைக்கும் உருவினர் மானின் உரிவை தைய ஊன்கெடு மார்பின் என்பெழுந்து இயங்கும் யாக்கையர் நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர் இக்கலொடு செற்றம் நீக்கிய மனத்தினர் யாவதும் கற்றோர் அறியா அறிவினர் கற்றோர்க்கு தாம்வரம்பு ஆகிய தலைமையர் காமமொடு கடும்சினம் கடிந்த காட்சியர் இடும்பை யாவதும் அறியா இயல்பினர் மேவரத் துணியில் காட்சி முனிவர் முன்புக நக்கீரர். அருணகிரிநாதர் திருப்புகழ் வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றி உழலாதே இசைபயல் சடாட்சர மதனாலே இக்கபராச பாக்ய மருள்வாயே பசுபதிசி வாக்கிய முணர்வோனே பழனிமலை வீற்றர் உளும்பேலா. அசுரர்களை வாட்டி மிகவாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அருணகிரிநாதர் புராண வரலாறு. சித்தன் வாழ்வென்று சொல்கிற ஊர் முன் காலத்தில் ஆவினன்குடி என்று பெயர் பெற்றிருந்தது என்று திருமுருகாற்றுப்படை உரையில் நச்சினார்க்கினியர் குறிப்பிடுவதால் சித்தன் வாழ்வு என்ற பெயரிலும் பழனி அழைக்கப்பட்டதாக தெரிகிறது. சேரன் செங்குட்டுவனின் தாத்தா வேளாவிக்கோமான் ஆட்சி செய்த பகுதி பழனி. இவன் வழியில் வந்தவன் வையாவி கோப்பெரும் பேகன். இவன் கடையேழு வள்ளல்களில் ஒருவன். ஆவியர் குல தலைவனான இவனது தலைநகராக திகழ்ந்ததால் பழனிக்கு ஆவினன்குடி என்ற பெயர் வந்ததாம். ஒருமுறை கோபம் கொண்ட திருமால் திருமகளை புறக்கணித்தார். தனது பதியை அடைய திருமகள் இங்கு தவம் இருந்து பலன் பெற்றாள். விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் ஆகியோருக்கு இடையே நடந்த போரில் விஸ்வாமித்திரரின் ஆயுதத்தை வென்றதால் அகம்பாவம் கொண்டது காமதேனு. இதனால் ஏற்பட்ட பாவம் தீர காமதேனு வழிபட்ட தலம் இது. உயிர்கள் வாழ்வது என்னால்தான் என்று கர்வம் கொண்ட சூரிய பகவானை சபித்தார் சிவபெருமான். சாபம் தீர இங்கு வந்து பூஜித்தான் சூரியன். சிவபெருமானுக்கு தெரியாமல் தட்ச யாகத்தில் கலந்து கொண்டதால் ஈசனிடம் தண்டனை பெற்ற அக்னியும் வாயு பகவானும் இங்கு வந்து வழிபட்டுள்ளனர். இப்படியாக திரு லட்சுமி ஆ காமதேனு இனன் சூரியன் கு பூமி டி அக்கினி வாயு பகவான் ஆகியோர் தவமிருந்து பலன் பெற்றதால் பழனி திருஆவினன்குடி என்று ஆனது. தல வரலாறு. நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோபித்துக் கொண்ட முருகன் மயில் மீதேறி இத்தலம் வந்தார். சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்து வந்தாள். சிவனும் அவளை பின்தொடர்ந்தார். முருகன் இத்தலத்தில் நின்றார். அம்பிகை இங்கு மகனை சமாதானம் செய்தாள். ஆனாலும் முருகன் விடாப்பிடியாக இங்கேயே இருக்க விரும்புவதாகச் சொல்லி தங்கிவிட்டார். பிற்காலத்தில் இவ்விடத்தில் முருகனுக்கு கோயில் எழுப்பப்பட்டது. சுவாமி குழந்தை வடிவமாக நின்றதால் குழந்தை வேலாயுதர் என்று பெயர் பெற்றார். திரு என்ற இலக்குமி தேவியும் ஆ என்ற காமதேனுவும் இனன் என்ற சூரிய பகவானும் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டமையால் திருஆவினன்குடி என்று பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. திரு லட்சுமியா காமதேனு இனன் சூரியன் கு பூமாதேவி டி அக்கினிதேவன் இந்த ஐவரும் முருகனை பூசித்தமையால் இந்த ஸ்தலத்திற்கு திருவாவினன்குடி என்று ஆயிற்று என்றும் கூறப்படுகிறது. சங்க காலத்தில் இந்த ஊர் திருவாவினன்குடி என்றே அழைக்கப்பட்டதாகவும் மாம்பழத்திற்காக கோபம் கொண்டு வந்தமர்ந்த முருகப்பெருமானை சிவனும் பார்வதியும் இத்திருத்தலத்திற்கு வந்து ஞான பழம் நீ என்று முருகனுக்கு சூட்டிய பெயரே நாளடைவில் மருவி பழனி என்று ஊர் பெயர் வர காரணமானதாக தல புராணம் கூறுகின்றது.
மூன்றாம் படைவீடு விளக்கம். மூன்றாம் படைவீடு என்பது பழனி மலைக்கோவிலா அல்லது திருவாவினன்குடி திருத்தலமா என்பதில் பலருக்கும் மிகப்பெரிய சந்தேகம் உள்ளது. திருவாவினன்குடி கோவிலையே நக்கீரர் பெருமான் திருமுருகாற்றுப்படையிலே முருகனின் மூன்றாம் படைவீடாக தாயில் கொள்கை மடந்தையொடு சில்நாள் ஆவி நன்குடி அசைதலும் உரியன் அதா அன்று. அதாவது குற்றம் இல்லாத கோட்பாடுடன் யாவர்க்கும் நன்மையை விளைவிக்கும் உயர்ந்த கொள்கை உடைய தன் துணைவியோடு சில காலம் ஆவினன்குடியில் தங்கியிருப்பதற்கு உரிமை உடையவன் என்று போற்றி பாடியுள்ளார் என்பதாக சொல்லப்படுகிறது. கோபம் கொண்டு வந்து அமர்ந்த இடமான பழனி மலைக்கோவிலில் தண்டாயுதபாணி தெய்வமாகவும், திருவாவினன்குடி திருத்தலத்தில் மயில் மீது அமர்ந்த குழந்தை வேலாயுத சுவாமியாகவும் காட்சியளிக்கிறார். சங்க காலத்தில் இந்த இரண்டு திருத்தலங்களையும் சேர்த்தே இந்த ஊரின் பெயர் திருவாவினன்குடி என்று இருந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. ஆக நக்கீரர் பெருமகனார் பாடிய திருத்தலம் பழனி மலைக்கோவில் மற்றும் திருவாவினன்குடி கோவில் இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு தலமாகவே கொள்ளலாம். எனவே மலைக்கோவில் மற்றும் திருவாவினன்குடி திருத்தலம் இரண்டையுமே மூன்றாம் படைவீடாக கொள்ள வேண்டும். ஆனால் சில காலம் முன்பு வரை இக்கோவிலின் சன்னதிக்கு வெளியே மூன்றாம் படைவீடு என்ற பெயர் பலகை வைக்கப்பட்டிருந்தது. காலப்போக்கில் அப்பெயர் பலகை நீக்கப்பட்டுவிட்டது. இன்றும் பழனிமலை அடிவாரத்தில் படிக்கட்டு நடைபாதை முடிந்து வெளியே வரும் இடத்தில் அரசாங்கத்தால் மூன்றாம் படைவீடு திருவாவினன்குடி செல்லும் வழி என்று வழிகாட்டும் பலகை வைக்கப்பட்டுள்ளது. முருகன் முதலில் கோபித்து வந்து நின்ற தலம் என்பதால் மலை அடிவாரத்திலுள்ள திருஆவினன்குடி தலமே மூன்றாம் படை வீடு ஆகும். இங்கு முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால் இவருடன் வள்ளி, தெய்வானை இல்லை. இவர் சிவனின் அம்சம் என்பதால் இவரது கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ்டம், தெட்சிணாமூர்த்தி, பிரகாரத்தில் பைரவர், சண்டிகேஸ்வரரும் இருக்கின்றனர். பழனிக்கு செல்பவர்கள் முதலில் இங்கிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரியாவுடையாரை தரிசித்துவிட்டு பின்பு பெரியநாயகியையும் அடுத்து மலையடிவாரத்தில் இருக்கும் திருவாவினன்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பே மலைக்கோயிலில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். கைலாயத்தில் இருந்த சிவகிரி, சத்திகிரி ஆகிய மலைகளை அகத்தியருக்கு தந்தருளினார் இறைவன். அகத்தியரின் கட்டளைப்படி இந்த மலைகளை இடும்பன் என்னும் அசுரன் பொதிகைக்கு தூக்கிச் சென்றான். ஓய்வுக்காக ஓரிடத்தில் அவற்றை இறக்கி வைத்துவிட்டு மீண்டும் எடுக்க முற்பட்ட போது முடியவில்லை. காரணம், சிவகிரி மீது ஏறி நின்ற ஒரு சிறுவன், அவனுடன் போரிட்டு மாண்டான் இடும்பன். சிறுவனே முருகப்பெருமான் என்று உணர்ந்த இடும்பனின் மனைவி தன் கணவனை உயிர்ப்பிக்குமாறு முருகனிடம் வேண்டினாள். முருகன் அவ்வாறே அருளியதுடன் இடும்பனை தன் காவல் தெய்வமாக்கினார். அவனது விருப்பத்தின்படி பழனிக்கு காவடி தூக்கி வரும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதாக வரமும் தந்தார். திருவிழா காலங்களில் பக்தர்கள் தங்க காவடி, வெள்ளி காவடி, பால் காவடி, சந்தன காவடி உட்பட பல்வேறு வகையான காவடிகளை எடுத்து வந்து ஸ்ரீதண்டாயுதபாணி சுவாமிக்கு நேர்த்திக் கடன் செலுத்துகின்றனர்.
திருஆவினன்குடி சிறப்பு. குழந்தை வேலாயுதரை மகாலட்சுமி திரு கோமாதா ஆ இனன் சூரியன் கு பூமாதேவி அக்னி டி ஆகியோர் வழிபட்டதால் இத்தலம் திருஆவினன்குடி என்று பெயர் பெற்றது. இவர்களுக்கு இக்கோயில் பிரகாரத்தில் சிலை இருக்கிறது. அருணகிரியார் இவரை வணங்கி திருப்புகழ் பாடவே முருகன் காட்சி தந்ததோடு ஜபமாலையும் கொடுத்தார். இதனை அருணகிரியார் திருப்புகழில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். பழனிமலையின் வடபுறத்தில் பிரம்ம தீர்த்தம் இருக்கிறது. இந்த தீர்த்தக்கரையில் சிவன் அம்பிகையுடன் ரிஷப வாகனத்தின் மீதும், திருமால் கருடன் மீதும், பிரம்மா அன்னபட்சியின் மீதும் காட்சி தருகின்றனர். மூவரும் மேற்கு நோக்கியிருப்பது சிறப்பம்சம். இத்தீர்த்த நீரை தெளித்துக் கொண்டு மும்மூர்த்திகளையும் வழிபட்டால் பாவம் நீங்கும் என்பது நம்பிக்கை. பழனிக்கு வரும் பெண்கள் மலைப்பாதையிலுள்ள வள்ளிசுனையிலுள்ள வில்வ மரத்தில் திருமாங்கல்ய கயிறு கட்டி வேண்டிக் கொள்கின்றனர். இங்கு முருகன் வள்ளி திருமண கோலத்தில் காட்சி தருகின்றனர். வில்வமரத்தின் அடியில் வள்ளி தனியாகவும் காட்சி தருகிறாள். சுனையில் உள்ள நாகருக்கு தீர்த்த அபிஷேகமும் செய்கின்றனர். பழனியில் முருகப்பெருமானை மூன்று கோலங்களில் தரிசிக்கலாம். பெரியநாயகி கோயிலில் மயில் வாகனம் இல்லாமல் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்திலும், திருஆவினன்குடியில் மயில் மீது அமர்ந்து குழந்தை வடிவிலும், மலைக்கோயிலில் கையில் தண்டத்துடனும் காட்சி தருகிறார். ஒரே தலத்தில் இவ்வாறு முருகனின் மூன்று கோலங்களையும் தரிசிப்பது அபூர்வம். சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமியன்று சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும். ஆனால் பழனி தலத்தில் வித்தியாசமாக முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் மலைக்கோயிலில் அருளும் தண்டாயுதபாணிக்கு உச்சிக்காலத்திலும், ஆனி மூல நட்சத்திரத்தில் திருஆவினன்குடி குழந்தை வேலாயுதருக்கு சாயரட்சை பூஜையின் போதும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இதற்கு அடுத்த இரண்டு நாட்களில் பூராடம் நட்சத்திரத்தில் பெரியநாயகி கோயிலிலும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பெரியாவுடையார் கோயிலிலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அருணகிரியார் வேலாயுத சுவாமியை வணங்கி திருப்புகழ் பாடியபோது முருகன் காட்சி தந்ததோடு ஜபமாலையும் கொடுத்தார். இதனை அருணகிரியார் திருப்புகழில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். திருநள்ளாறு சனி பகவானை போன்றே இங்குள்ள சனீஸ்வர பகவானும் சிறப்பானவர். திருவாவினன்குடி வந்து தன்னை வழிபட்டால் சனியால் ஏற்படும் தொல்லைகள் தீரும் என்று நிடத நாட்டு அரசன் நித்தியநாதனுக்கு வரம் தந்தார் முருகப்பெருமான். எனவே சனி தோஷ பரிகார தலமாகவும் விளங்குகிறது பழனி. அங்காரகனான செவ்வாயும் பழனி முருகனை வழிபட்டு நலம் பெற்றான் என்கிறது ஸ்தல புராணம். ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு சேரமான் பெருமான் என்னும் மன்னனால் இக்கோயில் கட்டப்பட்டது. திருமலை நாயக்கர் காலத்தில் திருப்பணிகள் நடந்துள்ளன. பழனிமலை தண்டாயுதபாணி தெய்வத்தின் சிறப்பு அம்சங்கள். பழனிமலை தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் ஒன்பது வருடம். அந்த சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த மணம் இதுவரை ஒருபோதும் வெளியே உணர்ந்திராத பரவி நிற்கும்.
அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்தார். இதற்காக நாலாயிரம் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களிலும் சென்று தெரிவு செய்து கொண்டு வந்தார். எண்பத்தொன்று சித்தர்கள் இந்த நவபாஷாணத்தை போகர் சொற்படி தயார் பண்ணினர். இது பொது நல எண்ணத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக தகவல் உண்டு. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல் சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகர் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையும் இப்போது இருக்கும் இடத்தில் வைக்க செய்தார் என்று ஒரு புராண தகவல் உண்டு. போகர் இகபரத்தில் இருக்கும் போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குல தெய்வம் ஆனார். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது மிக புண்ணியம். ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்படுகிறது. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சார்த்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சார்த்தி கொண்டிருந்தனர். பின்னாளில் இந்த முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறார்கள். கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோயில்கள் சிதிலமடைந்து போயும் நவபாஷணத்தில் சிலை செய்த இந்த கோயில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமைதான் என்பது பலரின் எண்ணம். பழனியில் இரண்டு மரகத லிங்கம் உள்ளது. ஒன்று முருகர் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவல் உண்டு. அமைவிடம்: இத்திருத்தலம் பழனி மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் பழனிமலை அடிவாரத்தில் வையாபுரி ஏரிக்கரையில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் வடகிழக்கு திசையில் சரவண பொய்கை உள்ளது. இத்தலத்தில் உள்ள பெருமானை வழிபட்ட பின்னரே மலைக்கோவிலுக்கு சென்று தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபடுவது மரபு. திருவிழாக்கள்: அறுபடை வீடுகளில் சிறப்பாக கொண்டாடப்படும் பங்குனி உத்திர திருவிழா திருவாவினன்குடி திருத்தலத்திலே கொடியேற்றத்துடன் திருக்கல்யாணம் மற்றும் தேர்வடம் பிடித்தல் போன்ற நிகழ்ச்சிகள் தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் தேவஸ்தானத்தால் நடத்தப்படுகின்றன.
திருப்பணிகள் பல நூற்றாண்டுகள் பழைமை வாய்ந்த இந்த கோவிலை நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் மறுகட்டுமானம் செய்தும் புதிதாக மண்டபங்கள், பிரகாரம், ராஜகோபுரம் அமைத்தும் பெரிய கற்றளியாக எழுப்பியுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது சூன் இருபத்தாறில் குடமுழுக்கு இடம்பெற்றது. இந்நகரம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ அமைந்துள்ளது. கடைச்சங்க காலத்தில் பழனி பொதினி என்று அழைக்கப்பட்டு வந்ததாகவும், பழனி என்ற பெயரே நாளடைவில் பொதினி என்று ஆகிவிட்டதாகவும் அகநானூறு கூறுகிறது. தைப்பூச விழா சிறப்பு. தைப்பூச திருவிழா பழனி தலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற விழாவாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் தனித்து நடராஜராக நாட்டியமாடிய திருநாள் மார்கழி திருவாதிரை. அந்த நடனத்தை உமாதேவியான சிவகாமி அருகில் இருந்து ரசித்துக் கொண்டிருப்பாள். அதேபோல ஆனந்த தாண்டவமாட உமாதேவிக்கும் ஆசை ஏற்பட்டது. அந்நடனத்தை காண திருமால், வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர் ஆகியோர் வந்தனர். அம்பிகை நடனக்காட்சி அருளிய நாளே தைப்பூச நாளாகும். இவ்வகையில் தைப்பூசம் அம்பிகைக்குரிய நாளாகிறது. ஆனால் முருகத்தலமான பழனியில் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஓம் முருகா.